வணக்கம் வணக்கம். நாம தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியல் வராமல் இந்த மனிதர்களாகிய நம்ம தற்குறிகளை நம்மளை திருத்த ஒரே ஒரு அரசியல் தலைவர் கிடையாதுங்க. எப்படியும் ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. இங்கே ஒருத்தன் கூட படித்தவனாக இருக்கட்டும் படிக்காதவனாக இருக்கட்டும் ஒருத்தன் கூட அறிவாளியே கிடையாதுங்க. எல்லாருமே நம்ம அத்தனை பேருமே தற்குறிங்க தான். அது உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? ஏங்க, அது என்னத்தை சொல்கிறதுனே தெரிலங்க. இன்றைக்கி தற்குறித்தனம் எது பார்க்க போகிறோம் தெரியுமா? ஜாதி தற்குறித்தனத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா என் பாட்டன் அந்த தொழில் செஞ்சேன், என் பாட்டனுக்கு பாட்டன் ஆண்ட பரம்பரை, என் பாட்டனுக்கு பாட்டன் முன்னாடி பேண்ட பரம்பரைன்னு சொல்கிறான் பாரு, சொல்லிக்கிறேங்க பாரு. இதெல்லாம் என்னன்னு நினச்ச தற்குறித்தனத்தில் தற்குறித்தனடா லூசு பசங்களா. நம்ம அத்தனை பேருமே தற்குறிங்களா இருக்கங்கடா. ஒன்று தெரியுமா உங்களுக்கு? நம்ம அப்பா அம்மாவை தவிர பாட்டன் பாட்டி பூட்டன் பூட்டி எந்த மயிராண்டிக்கும் நமக்கு சம்மந்தமே கிடையாது. அது உனக்கு தெரியுமா? நீ இஸ்ரோ விஞ்ஞானியை கூட கூட்டுன்னு வா, நான் நிரூபிக்கிறேன். இஸ்ரோ விஞ்ஞானியா இல்லை நான் பார்த்துட்றேன். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனுஷனுடைய உடம்புக்குள்ளே போகக்கூடிய உணவுகள் தான் அந்த உணவுலேருந்து அணு அணுவாக பிரித்து அன்ன ரசமாக மாற்றி விந்துவாக மாற்றி ரத்தமாக மாற்றி அந்த விந்தாணுக்களை வந்து இன்னொரு இனச்சேர்க்கை மூலமாக இன்னொரு பெண்ணுடைய உடலுக்குள்ளே இயற்கையாக வந்து இயற்கைன்ற இச்சை வந்து செலுத்தி அந்த பெண்ணுடைய உடம்புல சுக்கிலமோ சுரோனிதமோ ஒன்றா சேர்ந்து கரு உருவாகி அவள் சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து அணுவிலேருந்து சத்துக்களை பிரித்து அணு அணுவாக சத்துக்களை பிரித்து அந்த சத்துக்களை வந்து அனுப்பி உடலை கட்டமைச்சு வெளியே வந்து தாய்ப்பாலில் இருந்து அணுக்களை எடுத்து உடம்புக்கு வளருது. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து அணு அணுவாக எடுத்து இந்த உடம்பு இப்படி பீமனாட்டம் அப்படி இப்படி வளர்ந்து நிற்குதுடா. டே தற்குறிங்களா, நாம் உங்கள் ஒப்ப உடம்புல நீ போனதே எப்படி தெரியுமா? கத்திரிக்காய், கருவேப்பிலை, வெண்டைக்காய், தக்காளி, பீன்ஸு, எப்படி இப்படி தான் இப்படி உள்ளே போயிட்டு விந்துவாக வெளியே வந்து மனுஷனாக வந்து நிற்கிறங்க. அடே தற்குறியே, தாத்தனுக்கும் பாட்டனுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லைடா தற்குறிங்களா, தற்குறிக்கு பிறந்த தற்குறிங்களா. நம்மளை தற்குறியாக இருக்கக்கூடிய நம்மளை மாற்ற ஒரே ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல்வாதி கூட இல்லைடா தற்குறிங்களா. ஜாதி பெருமை பேசுறது, மொழி பெருமை பேசுறது, மத பெருமை பேசுறது தற்குறிங்களா. நாம் எப்படி வந்தோம், எப்படி உருவானன்ற அறிவு கூட இல்லாத தற்குறிங்களா.